நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஏழரை சனியினுடைய வகைகள். அதாவது நம்ம முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய சனி நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா, முதல்ல மங்கு சனி, அடுத்தது பொங்கு சனி, அடுத்தது குங்கு சனி, அடுத்தது மரண சனி அப்படின்னு சொல்லி இந்த ஏழரை சனியில் முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று, நான்காம் சுற்று என்று அமைப்பு இருந்து இருக்குதுங்க. இதில் ஒவ்வொரு சுற்றும் என்னென்ன விஷயங்களை செய்யும், மங்கு சனி என்ன செய்யும், பொங்கு சனி என்ன செய்யும், குங்கு சனி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன செய்யும், மரண சனி அப்படிங்கிறது இந்த வரிசையான இதனுடைய அமைப்பை தெளிவான விளக்கமாக இந்த பதிவில் பார்க்கலாங்க. முதல்ல மங்கு சனி அப்படிங்கிறது முதல் சுற்றுங்க. அதாவது 30 வயதுக்கு உள்ளாக ஆரம்பிக்கக்கூடிய சனி. இது வந்தது அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னா, என்னென்ன, அதாவது ஒரு படிக்கக்கூடிய குழந்தைக்கு படிப்பை தடை செய்யக்கூடிய அமைப்பு, படிப்பில் நாட்டம் செல்ல இயலாத நிலை, அதே போல் உடல் ரீதியான விஷயங்களில் பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பு, இது போன்ற விஷயங்கள்லாம் அங்கே தரும். பெரும்பாலும் இந்த மங்கு சனி என்பது குழந்தைகளுக்கு பாதிப்பை தருவதை விட அவருடைய தந்தை தாய்க்கு தான் கடுமையான பாதிப்புகளை தரும். அவருடைய பொருளாதாரத்தில் கையை வைக்கும். பொருளாதாரத்தை அவர் இயங்க முடியாத அளவில் தந்தையின் பொருளாதாரத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும், கடுமையான பிரச்சனைகளை தரும். அதாவது குழந்தைக்கு மங்கு சனி நடக்கும்போது 30 வயதுக்கு உள்ளாக நடக்கக்கூடிய சனிக்கு பேர் மங்கு சனி, ஏழரை சனி. இந்த ஏழரை சனியினுடைய அமைப்பு தான் இந்த இதில் எப்படி இந்த ஏழரை சனி நம்ம அறிவது அப்படின்னா, ராசிக்கு 12ஆம் இடம், ராசியிலேயே ராசிக்கு 2ஆம் இடம், இந்த 2.5 2.5 2.5, அதாவது மொத்தம் 7.5 ஆண்டுகள். ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு சனி வந்தாலே ஏழரை சனி துவங்கிடுச்சுன்னு அர்த்தம். ராசியிலே சனி இருக்கும்போது ஜென்ம சனி ஆரம்பம். அதாவது உடல் ரீதியான விஷயங்கள்ல கடுமையான பாதிப்புகளை தரப்போறாரு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி வரும்போது கடுமையான பண ரீதியான விஷயங்கள்ல, தன ரீதியான விஷயங்கள்ல பிரச்சனைகளை தரப்போறாரு அப்படிங்கிற பாயிண்ட் வருங்க.
அப்போ இந்த மங்கு சனி என்பது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, சிறு வயது குழந்தைகளுக்கு வரும். அவ்வாறு வரக்கூடிய அமைப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் தரும்? கடுமையான நோய் தொந்தரவை தரும். உடல் ரீதியான விஷயங்களில் ஆரோக்கியத்தில் குறைபாடு, படிக்கக்கூடிய பிள்ளைங்களாக இருக்கிறவங்களுக்கு படிப்பில் நாட்டம் செல்ல இயலாத நிலை, அதே போல் ஓரளவுக்கு வயதுக்கு வந்த பெண் குழந்தைகளுக்கு சரியில்லாத சிந்தனைகள் ஏற்படுதல், இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த ஏழரை சனியானது ஏற்படுத்துவார். ஏழரை சனியில் முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய மங்கு சனி இந்த விஷயத்தை தருவாருங்க. இதற்கு அடுத்தது வரக்கூடிய, அதாவது ரெண்டாவது சுற்றுன்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கு வயது வந்துங்க சார், 45 வயசு ஆகுதுங்க சார், எனக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்குதுங்க சார், இது எனக்கு பாதிப்பை தருமா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அவங்களுக்கு என்ன அமைப்பு வருது? இரண்டாவது சுற்று, அதாவது இந்த சனிக்கு பேர் பொங்கு சனி. இப்போ பொங்கு சனினா என்ன அமைப்புனா, ஏதாவது விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகுது, ஒரு வளர்ச்சியை தரப்போகுது. அவருக்கு சில உடல் ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்க தான் செய்யும். அதாவது ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தாலும், வேலையில் பலு இருந்தாலும், அதற்கு அந்த முடியக்கூடிய தருவாயில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்து தான் போகும். பொங்கு சனியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு அவருடைய வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவார். இரண்டாவது சுற்றாக வரக்கூடிய பொங்கு சனியில் அவருடைய வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, ஒரு நிரந்தர தொழில், ஒரு நிரந்தர வேலை, ஒரு பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றம், இது அனைத்தையுமே பொங்கு சனி தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பையனுக்கு பொங்கு சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில், ஒரு பையனுக்கோ அல்லது ஒரு பெண்ணுக்கோ பொங்கு சனின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது சுற்று அட்டன் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் ஆயுளில் கையொப்பார். அதாவது அவங்களுடைய, நான் சொல்றது பொங்கு சனி ஒரு பையனுக்கு நடக்குது, அவருடைய வயது 43 வயது நடந்துகிட்டு இருக்கு, அவருக்கு இப்போ பொங்கு சனி ஆரம்பம், அவருக்கு வேலையில வளர்ச்சி எல்லாமே ஓகே தான். ஆனால் அவருடைய தந்தை தாயினுடைய ஆரோக்கியத்தில் அவங்களுடைய ஆயுள் அமைப்பில் அவர் கையை வைப்பார். அதாவது அவங்க பாதிப்படையக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குவார். பெரும்பாலான ஜாதகங்களில் இந்த அமைப்பை உருவாக்குவார். இந்த விஷயங்களில் இதில் தந்தையினுடைய ஆயுள் ரொம்ப பலமாக இருக்கும்போது அதை கடந்து வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா மேக்சிமம் தாயோ தந்தையோ இரத்த உறவுகள் இரண்டாவதாக வரக்கூடிய பொங்கு சனியில் கடுமையான பாதிப்புகளை தருவதற்கான அமைப்பானது வலிமையாக இருக்கும் என்று சொல்லலாம். அப்போ பொங்கு சனி வருவது என்பது நல்ல அமைப்பு. அது வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அவருடைய வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வைப்பதற்கான ஒரு விஷயமாக தான் அங்கே நடக்கும் என்று சொல்லலாங்க. அதற்கடுத்தது இன்னொரு பாயிண்ட், குங்கு சனி. குங்கு சனிங்கிறது உடல் ரீதியான விஷயங்களில், உடல் ஆரோக்கியத்தில் அவருடைய சக்தியற்ற நிலை, ஒன்றும் செயல்படாத முடியாத நிலை, இது போன்ற விஷயங்களை தருவார். அப்போ இந்த குங்கு சனி என்பது 60 வயதுக்கு பிறகு 90 வயதுக்கு இந்த இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டத்தில் தான் சரியாக இயங்க முடியாத நிலையை தருவார். அவருடைய உடலை அதாவது ஒரு வளர்ச்சி அற்ற நிலையில் ஆக்குவார், ஒரு சக்தி அற்ற நிலையில் ஆக்குவார். நான் ஆரோக்கியத்தில் கடுமையான குறைபாடுகளை, புதிது புதிதான பல நோய்களை கொண்டு வருவார். இது எல்லாமே குங்கு சனியில் நடக்கும்.
குங்கு சனி என்பது இது போன்ற பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பாக வரும் என்று சொல்லலாம். அதே போல அடுத்ததாக வரக்கூடிய அமைப்பு என்பது மரண சனி. மரண சனி என்பது 90 வயதுக்கு பிறகு வரக்கூடிய அமைப்பு. ஆனால் பல பேருடைய அமைப்பில் அது முன்னோர்கள் இருந்தாங்க, 90 வயது தாண்டி இருந்தாங்க, அவர்களுக்கெல்லாம் மரண சனியில் மரணம் நிகழ்ந்தது. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குங்கு சனியிலேயே அதிகப்படியான அவருடைய ஆயுள் அமைப்பானது முடியக்கூடிய அமைப்பானது வந்துடுது. குங்கு சனியிலேயே அவருடைய உடல் எப்படி நலிவடைந்து வரக்கூடிய அதே வேளையில் அவங்களுடைய ஆயுள்லையும் கையை வைக்க ஆரம்பிச்சார். இந்த குங்கு சனியிலே அந்த விஷயங்களானது பெரும்பாலும் முன்னோர்களுடைய அமைப்பு வேறு. தற்போதைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 60 to 90 இந்த இடைப்பட்ட காலத்திலே பெரும்பாலான விஷயங்களுக்கு பெரும்பாலான அதாவது அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம முழுமையாக ஆய்வு செய்யணும். அதாவது லக்னம், லக்னானுடைய பலம், ஆயுள் ஸ்தானம், ஆயுள் காரகன் சனியினுடைய நிலையெல்லாம் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்குதுங்கிறது உண்மைதான். அப்போ இது போன்ற மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மரண சனி இது போன்ற இதுதான் வந்து ஏழரை சனியினுடைய முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, நான்காவது சுற்று என்று சொல்லுவோம். சரிங்க சார், இதற்கு ஏதாவது வழிபாடுகள்லாம் எடுத்துக்கலாமா? எது போன்ற வழிபாடுகள் இது போன்ற காலங்களில் எடுக்கும்போது நம்ம வந்து ஓரளவுக்கு இதனுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டு வர முடியும் அப்படின்னா, பெரும்பாலும் ஏழரை சனி ஆரம்பித்தாலே மனித முகம் இல்லாத தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர், விநாயகர், வாராகி அம்மன், பிரத்யங்கரா தேவி, சரபேஸ்வரர் இது போன்ற மனித முகம் இல்லாத தெய்வங்களை வணங்குவது சிறந்ததுங்க. ஏன்னா பொதுவாகவே சனி பிடிக்க முடியாதுன்னா மனித முகம் இல்லாதவங்களை தான் அவர் வந்து பிடிக்க முடியாது. அப்படி இது போன்ற தெய்வங்களில் நம்ம வணங்கும் போது அது வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பையும் நம்மளுடைய தடை தாமதத்தை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.